வெத்தலை திருமத்தூர் வெத்தலை வெத்தலைகிற வெத்தலை திருமய வெத்தலை வெத்தலைகிற வெத்தலை காரைக்குடி வெத்தலை வெத்தலைகிற வெத்தலை புதுக்கோட்டை. அடிச்ச அடியில என் பேண்டே கலண்டுருச்சடா. அதான் அந்த பொம்பளை எல்லாம் சிரிக்காதீங்க, நான் எரிச்சல்ல இருக்கேன் சும்மா. ஏய் தம்பி, ரெண்டடி ரெண்டடி நீளமே.
ஏய்,
என்ன
உன்னை என்ன சொல்லி நான் கேட்கறதுனே தெரியல.
என்ன எதுக்கு என்னை அடிக்க வர?
என்ன சொல்லி எதுக்கு வெத்தலைனா எத்தனை வெத்தலை இருக்கு?
பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ
மதுரையில் வண்டி எடுத்தேன்.
சரி,
எத்தனை மணிக்கு பாங்க கச்சேரி ஆரம்பிச்சிய?
பத்து மணிக்கு.
பத்து மணிக்கு ஆரம்பிச்சியல, அப்புறம் எதுக்கு நான் ஏழு மணிக்கு?
ஆமா.
சரி, ஏதோ வந்துட்டேன், வந்து பரவாயில்ல.
சரி சரி.
மதுரையில் வண்டி எடுத்தேன், நேரம் மேலூர் வந்தேன்.
மதுரையில் வண்டி
அந்த வைக்கப்படப்புல பொறுப்புன்றதுப்பா,
நேரங்காலங்கள்
அரை தீய வைக்கிறாங்க இவளை.
தீய வைக்கிறாங்க.
இங்கே வர தரத்த கட்ட கட்ட தேவா மாட்டி ஆக்கிட்டாங்க கொஞ்ச நேரத்தில். என்னப்பா தம்பி சிவா எங்கப்பா இருக்க? போயிட்டானோ? ஆமாம், அப்போ நான் அங்கிட்டு போய்க்கிறேன், எனக்கு டவர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இன்னைக்கு என்னமோ தெரியல, காலையிலேருந்து ஒரே தீயாக சுட்டுக்கிட்டே இருக்காடா என்னைய.
தீயா.
ஆமாம், காலைல வீட்டில் தண்ணி கொட்டுச்சு, இங்கே காலி ஆகும்போது இது கொட்டுச்சு. ஆமாம்.